Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம். முதல் கட்ட நோக்கம் இந்த சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி. ஏன் உங்ககிட்ட நான் இன்னும் தெளிவா அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன்னா, இது சேலம் மாவட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை மாவட்டம். இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி வரலாற்றிலே அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த மாவட்டம் சேலம் மாவட்டம் தான் இதுவரை. கடந்த சில வாரங்களாக சில சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது, குழப்பமான சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுகள். இதில் இன்னும் சற்று நாட்களில் உங்களுக்கு நான் தெளிவாக நான் தெரியப்படுத்துவேன். நம் கட்சிக்காக, நம் சமுதாயத்திற்காக என்னுடைய மனம் மிகுந்த சுமையை சுமந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சிக்காகவும் நாம் சமுதாயத்திற்காகவும் நான் அமைதியாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய மாநாட்டை பற்றி பேசினார்கள். திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் பயத்திலே இந்த மாநாட்டை பார்த்தார்கள். திமுகவுக்கு இப்பொழுது பயம் வந்துவிட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தம் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிச்சயமாக திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற முடிவாகிவிட்டது. இந்த பயம் திமுகவுக்கு வந்துவிட்டது. இந்த மாநாட்டிலே நான் பேசிய வார்த்தைகள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு காலம் எங்களை நம்ப வைத்து, மருத்துவர் ஐயா அவர்களை நம்ப வைத்து கடைசியிலே கழுத்தறுத்து விட்டார், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார். நான்காண்டு காலமாக நிச்சயமாக இந்த சமுதாயத்துக்கு நான் இடஒதுக்கீடு தருகிறேன், உள்ஒதுக்கீடு தருகிறேன், என்னை நம்புங்கள் என்று பல முறை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஐயாவுடன் என்னுடன் அவரை சந்தித்த நேரத்திலே நேரடியாக சொல்லியிருக்கின்றார்கள், நம்பிக்கையோடு இருந்தோம், இவர்கள் எப்படியாவது கொடுத்து விடுவார்கள் என்று நம்பி கழுத்தறுத்து விட்டார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சொல்கிறார் ஸ்டாலின் அவர்கள், எனக்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இன்று கொடுக்க முடியாது, மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் நான் உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொல்கின்றார்கள். இதைத்தானையா நான் சொல்லிட்டு இருக்கிறேன் தமிழ்நாட்டில். இதற்காகத்தானே நீங்க தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினோம் நாங்க. அப்ப எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, எங்களுக்கு சட்டம் இல்லைங்க, எப்படியா உங்களுக்கு அதிகாரம் இல்லாம போயிடும்? இதையெல்லாம் எவ்வளவு செய்திகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் வேண்டுமென்று முதலமைச்சர் அவர்கள் தெரிந்தும் தெரியாதது போன்று நடித்துக் கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பாடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் சேர்ந்து திமுகவுக்கு புகட்டும். சேலம் மாவட்டம் எனக்கு ஒரு ஆசை, கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் திமுக ஒரு இடத்துல தான் வெற்றி பெற்றது. ஆனா இந்த தேர்தலில் ஒரு இடம் கூட வெற்றி பெறக்கூடாது. ஒரு இடம் கூட திமுக சேலம் மாவட்டத்தில் வெற்றி பெறக்கூடாது. தர்மபுரி மாவட்டத்தில் கடந்த தேர்தலில் ஒரு இடம் வெற்றி பெறல. அதே போன்றுதான் இந்த தேர்தலிலும் சேலத்தில் ஒரு இடம் கூட வெற்றி பெறக்கூடாது திமுக. இதையெல்லாம் நீங்கள் மனதில் வையுங்கள். இந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்த திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கினார். எனக்கு ஒன்னே ஒண்ணு, அதுல ஒரு மாதத்திற்கு முன்பு வழங்கியிருந்தார்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த சட்ட சிக்கல் எல்லாம் வந்திருக்காது. கடைசி நேரத்தில் வழங்கியது. ஆனாலும் அவர் வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பிறகு வந்த திமுக வேண்டுமென்று இவர்களே கிளப்பி விட்டு ஒரு சிலரை நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டு நீதிமன்றத்திலே திமுக சரியான முறையிலே அந்த வாதங்களை வைக்கவில்லை. அதனால்தான் இங்கே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை ரத்து செய்தது. ஆனாலும் நாங்கள் உச்சநீதிமன்றம் சென்றோம். உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகள் தெளிவான தீர்ப்பை கொடுத்தார்கள். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. அதற்கு தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க அதற்கு சாதிவாரி கணக்கு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது. இருக்கின்ற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி நீங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தெளிவான தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு வைத்துதான் நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பல முறை சந்தித்தோம். ஒவ்வொரு முறையும் சந்திப்பில் நிச்சயமா நான் தரேங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, தரேன் தரேன் ஏமாத்திட்டு கடைசி நிமிஷத்துல கழுத்து அறுத்துட்டார். அதனால இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றங்கள், மன்னிக்க முடியாத குற்றங்கள். நீங்கள் தயார் நிலையில் இருங்கள். திமுக ஆட்சியை அகற்றுகின்ற நேரம் வந்துவிட்டது. ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி. தேர்தல் நேரத்தில் திமுக கொள்ளடிச்ச காசு ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து கடந்த முறை ஆட்சிக்கு வந்தார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்ற நம்பிக்கை இருக்கின்றார்கள். அதெல்லாம் நிச்சயமாக இது ஒரு நிச்சயமா நடக்க போவது கிடையாது. சரி, புரிஞ்சுக்கணும். ஆயிரம் ரூபாய் பெண்கள் உதவித்தொகை கொடுத்தா உடனடியாக அது வந்து பெண்கள் எல்லாம் ஓட்டு போட்டுடுவாங்க கிடையாது. இந்த கையில ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இதுங்க எங்க போகுது? டாஸ்மார்க் தான் போகுது. திருப்பி மறுபடியும் ஸ்டாலின் அவர்களுடைய அரசுக்கு தான் போகுது. அவர் அரசுக்கு போனாலும் பரவாயில்ல, ஆனாலும் அவர் கிட்ட இருக்கின்ற அந்த மது ஆலை நிறுவனங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கு, சொல்றதுக்கு இருக்குது. அதனால இதையெல்லாம் நீங்கள் இன்னும் மக்களிடம் போய் தெளிவுபடுத்துங்கள், மக்களிடம் போய் சொல்லுங்கள். அதுக்காக இது பொதுக்கூட்டம் கிடையாது. உங்களை தெளிவுபடுத்துகின்ற, உற்சாகப்படுத்தி, தைரியப்படுத்தி களத்துல இறங்குங்கள். என்னானாலும் நாம் பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம். பாட்டாளி கட்சி தைரியமான கட்சி, வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சி. எந்த தடை வந்தாலும், எந்த வகையான தடை வந்தாலும் நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நான் எனக்கு நீங்க இருக்கிறீங்க, நீங்க பார்த்துக்க போறீங்க, அவ்வளவுதான். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களில் ஒருவன். உங்களுக்கு எனக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால்தான் இந்த அமலாக்கத்துறை இடி அவங்க கிட்ட போய் விசாரணை பண்ணி லேசா மேல கீறினாங்க. ஆயிரம் இடி கீறினது நாலாயிரத்தி எட்நூறு கோடி. மணல் கொள்ளையில நாலாயிரத்தி எட்நூறு கோடி கண்டுபிடிச்சாங்க. அவன் எப்படி கண்டுபிடிச்சானா, இடியில சேட்டலைட் பார்த்தான். சேட்டலைட் மேப்பிங்ல அவங்க கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ன மேப்பிங் இருக்கு, கடந்த ஆண்டு என்ன மேப்பிங் இருக்கு, அதுல என்ன மேப்பிங் எவ்வளவு லெவல் எடுத்திருக்கிறாங்க, எங்கெங்க எடுத்திருக்கிறாங்க, கிளீனா அங்கிருந்து கண்டுபிடிச்சிடலாம். ஜிஐஎஸ் மேப்பிங், சேட்டலைட் மேப்பிங்ல கண்டுபிடிச்சிடலாம். அதை கண்டுபிடிச்சு பார்த்தாங்க, சும்மா லேசா கீழே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அதுல எப்படி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடி வரும், கொள்ளையில வந்துடும்.
அடுத்தது இப்போ டாஸ்மார்க் விற்பனையில ஆயிரம் கோடி ரூபாய். அதுல என்னன்னா ஆயிரம் கோடி ரூபாய் வந்து சும்மா, அதுல என்ன காசுன்னா டிரான்ஸ்போர்ட் காசு, விற்கிறது கிடையாது. டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க, இங்க எடுத்துட்டு போய் அங்க கொடுக்கறது, அதுல ஆயிரம் கோடி ரூபாய். அது வந்து ஈடி அமலாக்கத்துறை சொல்றது. ஆனா அது உள்ள நோண்டுனாங்க, உள்ள போனாங்கன்னாலே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளைன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால இதையெல்லாம் மனதிலே வைங்க. திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக நம்முடைய நடைப்பயணம், நம்முடைய நடைப்பயணம். இந்த ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்றுவது நம்முடைய முதல் கடமை. மக்களுடைய உரிமைகளை பெற வேண்டும். அதே நேரத்தில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் அனைத்து நிலை நிர்வாகிகளும் ஒன்று திரள வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். சேர்ந்து இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி, இந்த சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, வன்னியர்களுக்கு எதிரான ஆட்சி திமுக ஆட்சியை நாம் அகற்றுவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். அதற்கு காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு இந்த செய்திகள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு கிளையிலும், ஒவ்வொரு கிராமத்திலும் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருங்கள், உறுப்பினர்களை சேருங்கள், கிளையை புதுப்பியுங்கள், வாக்குச்சாவடி முகவர்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். அடுத்தடுத்து போராட்டங்களை நாம் நடத்தியிருக்கின்றோம். இதை எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம். இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். என்ன கேட்கிறோம்? கடல்ல போற தண்ணிய எங்க ஊருக்கு, எங்க குளத்துல, எங்க ஏரியில திருப்பி விடுங்க, சேலம் மாவட்டம் திருப்பி விடுங்க. நாம் எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.